தற்போதைய அண்மை செய்தியாக, கர்நாடகாவில் தங்க கடத்தல் வழக்கில் நடிகை ரன்யா ராவுக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்து பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். துபாயிலிருந்து 14.8 கிலோ தங்கம் கடத்தி வந்ததாக கடந்த மார்ச் 3ஆம் தேதி பெங்களூரு விமான நிலையத்தில் நடிகை ramya rao கைது செய்யப்பட்டார். நடிகை ramya rao கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அவரது வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் 2.67 கோடி பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். நடிகை ரன்யா ராவின் 34 கோடி மதிப்பிலான சொத்துக்களும் முடக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அண்மை செய்தியை பார்த்து கொண்டு வருகிறோம். தங்க கடத்தல் வழக்கில் நடிகை ரன்யா ராவுக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்து கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். தங்க கடத்தல் வழக்கில் நடிகை ரன்யா ராவுக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது கர்நாடக செய்தியாளர் திரு ராஜேந்திரன் அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் ராஜேந்திரன், கூடுதல் விவரங்களை பதிவு சொல்லுங்க.
வணக்கம் முரசொலி. கர்நாடக மாநிலம் பெங்களூரு சர்வதேச விமான நிலையம் வழியாக தங்கம் கடத்தல் வருவதாக வந்த தகவல் எடுத்து, அதாவது விமான நிலைய சுங்கவரித்துறை அதிகாரிகள் மற்றும் டிஆர்ஐ எனப்படும் அதிகாரிகள் குழு சோதனையிட்டதில் கடந்த 2024ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து அதாவது ஏராளமான நடிகர்கள், சில நடிகர், குறிப்பிட்ட நடிகர்கள் துபாய்க்கு மேற்கொண்ட வருகைகள் மற்றும் சென்று வந்தவர்களை கணக்கிடும் போது சுமார் 11 முறை தங்க கடத்தல் செய்த பிரபல திரைப்பட நடிகையான ramya rao என்பவரை பிடித்தனர். அவரிடம் மற்றும் அவரது துணையான தருண் கோண்டு என்பவரிடம் பிடித்து விசாரணை மேற்கொண்டது சுமார் 100 கிலோ தங்கத்தை துபாயிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்திருந்தது தெரிய வந்தது. இது சம்பந்தமாக டிஆர்ஐ கர்நாடக நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக கடந்த சில தினங்களாக விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் தற்போது தங்க கடத்தலுக்கான ஆதாரங்கள் முழுமையாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதனால் கன்னட நடிகை ramya rao மற்றும் தெலுங்கு நடிகர் விராட் கொண்டு என்ற இந்த தருண் கொண்டு ஆகியோர் சம்பந்தப்பட்ட தங்க கடத்தல் மோசடி என முழுமையாக தெரிய வந்தது. சுமார் 100 கிலோ தங்கம் கடத்தப்பட்டதும் புலனாய்வு இயக்குநரகம் கண்டுபிடித்து கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தது. குற்றம் சாட்டப்பட்ட இருவரின் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டிருந்த நிலையில்தான் தற்போது இந்த நடிகை ரன்யா ராவுக்கு தங்கம் கடத்தல் சம்பவத்தில் ஒரு வருட சிறை தண்டனை விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கதுங்க முரசொலி.
அண்மை தகவல்களுக்கு நன்றி ராஜேந்திரன்.